இரவு நேரங்களில், அதாவது படுக்கைக்கு போகும் பொழுது நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள். அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தங்க நமக்கு ஃபோன் பண்ணி நம்மை டென்ஷன் படுத்துவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஆறாம் இடம்ங்கிறது நாம் வேலை செய்யக்கூடிய இடம். அப்போ நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு கூடுதலான டென்ஷன், ப்ரெஷர், கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல கூடுதலான டென்ஷன், ப்ரெஷர், நாம் வாங்கக்கூடிய அந்த கடன் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்ய முடியாமல் செதற வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நமக்கு ஏற்படும். இதில் ரொம்ப நுணுக்கமாக நாம் கவனிக்கணும். என்னன்னா, நான்காம் அதிபதிங்கிறது வீடு, வாகனம், மனை, போக்குவரத்தை குறிக்காட்டக்கூடியது. செவ்வாய் அப்படிங்கிறது இவர்களுக்கு மாரகாதிபதியாக வரக்கூடியது. அப்போ இந்த மாரகாதிபதி சுகஸ்தானாதிபதியின் பார்வை அப்படிங்கிறது காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில்.